வணக்கம். APR NEWS சேனலுக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. திமுக இளைஞரணி மாநில செயலாளர், இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களின் ஆணைக்கிணங்க பொதுமக்களின் தாகம் தீர்க்க திருவள்ளூர் மேற்கு மாவட்ட திமுக இளைஞரணி அமைப்பாளர் மா. கிரண் அவர்களின் ஏற்பாட்டில் அமைக்கப்பட்டுள்ள தண்ணீர் பந்தலை திருவள்ளூர் மேற்கு மாவட்ட கழகச் செயலாளர் திருத்தணி எஸ். சந்திரன் எம்எல்ஏ, மாநில இளைஞரணி துணை செயலாளர் ப. அப்துல் மாலிக் ஆகியோர் திறந்து வைத்து பொதுமக்களுக்கு உணவு மற்றும் தர்பூசணி பழங்களை வழங்கினர். திருத்தணி தொகுதி தலைமை கழக பார்வையாளர் வடசென்னை ந. மனோகரன், மாவட்ட கழக அவைத்தலைவர் கே. திராவிட பக்தன், மாநில விவசாய அணி துணை செயலாளர் RTE Adisheshan, ஒன்றிய கழக செயலாளர்கள் C.J.சீனிவாசன், அரிகிருஷ்ணன், கூளூர் ராஜேந்திரன், திருவள்ளூர் நகர செயலாளர் சி.சு.ரவிச்சந்திரன், முன்னாள் நகர்மன்ற துணைத் தலைவர் டி. ரகுநாதன், இளைஞர் அணி துணை அமைப்பாளர்கள் த. மோதிலால், T. சுகுமாறன், T.k.பாபு, T.R.தீலிபன் மற்றும் மாவட்ட வழக்கறிஞர் அணி அமைப்பாளர் B.k.நாகராஜ், சிறுபான்மையினர் அணி அமைப்பாளர் ஜி. சித்திக் அலி, கலை இலக்கிய பகுத்தறிவு பேரவை அமைப்பாளர் மத்தூர் பன்னீர்செல்வம், அணிகளின் துணை அமைப்பாளர்கள் எழுச்சி முழக்கம் கு. அன்பு, வாசு மற்றும் கழக நிர்வாகிகள், தோழர்கள் திரளாக பங்கேற்றனர்.